வணக்கம், நான் உங்கள் டாக்டர் மணிகண்டன், டாக்டர் சித்தாலேருந்து பேசுகிறேன். வெயில் காலத்தில் ஐஸ் வாட்டர் குடிக்கிறது நல்லதா? கண்டிப்பாக நல்லது கிடையாது. ஏன் நல்லது கிடையாது அப்படின்றத சொல்கிறேன். ஐஸ் வாட்டர் நம்மளோட செரிமான மண்டலத்தில் வந்து மந்தமாக்கும். அதாவது இந்த ஆசிட் செக்ரீஷன்ஸை வந்து குறைக்கிறது மூலமும் அந்த ஆசிட்ஸோட வீரியத்தை குறைக்கிறது மூலமும் நம்மளோட செரிமான சக்தி வந்து குறைய ஆரம்பிக்கும். அது மூலமாக வந்து வயிறு மந்தம் வந்து ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதுவும் இல்லாமல் அந்த குளிர்ந்த டெம்பரேச்சரில் இருக்க தண்ணி வந்து கிருமிகள் நம்ம தொண்டையிலையோ இல்லை வந்து அப்பர் ரெஸ்பிரேட்டரி ட்ராக்ட்னு சொல்கிற இடத்துலையோ அந்த மூச்சுக்குழல்லையோ வந்து கிருமி தொற்றை வந்து அதிகமாக ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்கிறதுனால முடிஞ்ச அளவு நம்ம வந்து வீட்டில் ஒரு சின்ன இப்போ ஒரு மண் ஏரியா ஒரு ஒரு ஏரியாவில் வந்து மண் கொஞ்சமாக போட்டு ஒரு அழகான ஒரு பானையை வந்து அதில் வச்சு அந்த பானையில் தண்ணி ஊற்றி அதை வந்து நம்ம வந்து குடிக்கிறது பெட்டர். இப்போ நீங்கள் வெளியில் போகிறீங்க, ஆஃபீஸ் போகிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு செம்பு பாத்திரம் வந்து நல்லா க்ளீனாக நீட்டாக யூஸ் பண்ணுறது அந்த குளிர்ச்சியான குளிர்த்தன்மை கொண்ட நீரை வந்து எடுக்கிறதுக்கான ஒரு நல்ல வழியாக வந்து பார்க்கலாம்.